இந்தியாவை விளையாட்டுத் துறையில் சூப்பர் பவர் நாடாக உருவாக்குவதே மத்திய அரசின் இலக்கு என்று பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். கேலோ இந்தியா இளைஞர்கள் விளையாட்டுப் போட்டிகளை பிரதமர் narendramodi காணொலி காட்சி மூலம் தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், இரண்டாயிரத்து முப்பத்து ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள ஒலிம்பிக் போட்டியை குறிவைத்து இந்தியாவை விளையாட்டுத் துறையில் சூப்பர் பவர் நாடாக உருவாக்குவதை மத்திய அரசு இலக்காக கொண்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். இந்த ஆண்டு மட்டும் இவ்விளையாட்டுத் துறைக்கு நான்காயிரம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டிருப்பதாகவும் பிரதமர் குறிப்பிட்டார். பகல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு உரிய நேரத்தில் தக்க பதிலடி கொடுக்கப்படும் என்று பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் உறுதியளித்துள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய அவர், நாட்டின் எல்லைகளின் பாதுகாப்பை உறுதி செய்வது தனது பொறுப்பு என்றும் பகல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு இந்திய ராணுவம் தக்க பதிலடி கொடுக்கும் என்றும் கூறினார். ஒரு வளர்ந்த நாடாக மாற பொருளாதார ரீதியாக மட்டுமல்லாமல் ஆன்மீக ரீதியாகவும் கலாச்சார ரீதியாகவும் இந்தியா அதிகாரம் பெற வேண்டும் என்றும் அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். இத்தாலியின் மிலன் நகரில் நடைபெறும் ஆசிய வளர்ச்சி வங்கியின் ஆளுநர்கள் குழுவின் ஐம்பத்தி எட்டாவது ஆண்டு கூட்டத்தில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பங்கேற்கிறார். வருகின்ற ஏழாம் தேதி வரை மிலன் நகரில் இந்த கூட்டம் நடைபெறுகிறது. இந்த கூட்டத்தில் பங்கேற்கும் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனுடன் நிதியமைச்சகத்தின் பொருளாதார விவகாரத்துறையைச் சேர்ந்த அதிகாரிகள் குழுவும் மிலன் சென்றுள்ளது. மிலன் நகரில் உள்ள இந்திய வம்சாவளியினருடன் கலந்துரையாடும் அவர்கள் உலகளாவிய சிந்தனையாளர்கள், வணிக நிறுவன தலைவர்கள் உள்ளிட்டோரையும் சந்தித்து பேச இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. தெலுங்கானா மாநிலத்தில் ஆறாயிரம் கோடி ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்டுள்ள இருநூற்று எண்பத்தி ஐந்து கிலோமீட்டர் நீள பதினான்கு தேசிய நெடுஞ்சாலை திட்டங்களை மத்திய தரைவழி போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் நிதின் கட்கரி இன்று தொடங்கி வைக்கிறார். இதில் ஆசிபாபாத் மாவட்டத்தில் கட்டப்பட்டுள்ள நான்கு வழி நெடுஞ்சாலையும் அடங்கும். பெல்நகர் மற்றும் அம்பர்பேட் பகுதிகளில் கட்டப்பட்டுள்ள மேம்பாலங்கள், முன்னூறு கோடி ரூபாய் செலவில் ஷம்ஷாபாத்தில் கட்டப்பட்டுள்ள ஆறு வழி நெடுஞ்சாலை உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களையும் அவர் தொடங்கி வைக்கிறார். இத்திட்டங்கள் குறித்து விளக்கிய மத்திய நிலக்கரி அமைச்சரும் தெலுங்கானா மாநில பாஜக தலைவருமான கிஷன் ரெட்டி, நாட்டின் உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்த மத்திய அரசு முன்னுரிமை அளித்து வருவதாகவும் தெலுங்கானாவில் முப்பத்தி இரண்டு மாவட்டங்கள் தேசிய நெடுஞ்சாலைகள் மூலம் இணைக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவித்தார். உலகளாவிய படைப்பாற்றல் சக்தியாக இந்தியா எழுச்சி பெற்று வருவதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் பெருமிதம் தெரிவித்துள்ளார். மும்பையில் கடந்த நான்கு நாட்களாக நடைபெற்று வரும் வேவ்ஸ் எனப்படும் சர்வதேச ஒலி ஒளி பொழுதுபோக்கு உச்சி மாநாடு நேற்றுடன் நிறைவடைந்தது. இந்நிலையில் மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் ஊடகம் மற்றும் பொழுதுபோக்குத்துறை குறித்த முக்கிய அறிக்கைகளை நேற்று வெளியிட்டார். புகழ்பெற்ற தேசிய மற்றும் சர்வதேச நிறுவனங்களால் தயாரிக்கப்பட்ட இந்த அறிக்கை படைப்பாளி, பொருளாதாரம், உள்ளடக்க உற்பத்தி, சட்ட கட்டமைப்புகள், நேரடி நிகழ்வுகள், தொழில் மற்றும் ஆதரவு தரவு, கொள்கை ஆதரவு பற்றிய மதிப்பு மிக்க நுண்ணறிவுகளை வழங்குகின்றன.
அங்கோலாவின் அதிபர் ஜோவா லூரென்கோவை மத்திய அமைச்சரும் பாஜக தலைவருமான ஜே பி நட்டா நேற்று புதுதில்லியில் சந்தித்து பேசினார். அப்போது ஆப்பிரிக்க ஒன்றியத்தின் தலைவராக பொறுப்பேற்றதற்காக அங்கோலா அதிபர் லூரென்கோவுக்கு மத்திய அமைச்சர் நட்டா வாழ்த்து தெரிவித்தார். இந்த ஆலோசனையின் போது பிரதமர் narendramodi தலைமையிலான அரசின் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கான முக்கிய திட்டங்கள் குறித்து எடுத்துரைக்கப்பட்டது. கடந்த பத்தாண்டுகளில் இந்தியா அங்கோலா இருதரப்பு உறவுகளின் நிலையான முன்னேற்றத்தை குறிப்பிட்ட அமைச்சர் நட்டா சுகாதாரத்துறையில் இரு நாடுகளின் ஒத்துழைப்பை மேம்படுத்த வலியுறுத்தினார். வாக்காளர்கள், தேர்தல் அதிகாரிகள், அரசியல் கட்சிகள் உள்ளிட்ட அனைத்து தரப்பினரும் பயன்படுத்தும் வகையில் இந்திய தேர்தல் ஆணையம் ஒருங்கிணைந்த புதிய டிஜிட்டல் தளத்தை உருவாக்கி வருகிறது. இந்த புதிய தளமான இசிஐ நெட் தேர்தல் ஆணையத்தின் நாற்பதற்கும் மேற்பட்ட மொபைல் செயலிகளையும் வலைத்தளங்களையும் ஒருங்கிணைத்து மறுசீரமைக்கும். தேர்தல் தொடர்பான அனைத்து நடவடிக்கைகளுக்கும் ஒரு தனித்துவமான தளமாக இசிஐ நெட் வாக்காளர்களுக்கும் அதிகாரிகளுக்கும் எளிமையான சேவையை வழங்கும். கடந்த மார்ச் மாதம் தலைமை தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமாரால் இந்த செயலியின் உருவாக்கம் குறித்து விவாதிக்கப்பட்டது. அதன்படி வாக்காளர் உதவி மைய செயலி, வாக்காளர் பதிவு செயலி, C Vigil, Suvidha two point O உள்ளிட்ட செயலிகளை உள்ளடக்கியதாக இந்த இணையதளம் விளங்கும். தற்போதுள்ள செயலிகள் ஐந்து புள்ளி ஐந்து கோடிக்கும் அதிகமானோர் பதிவிறக்கம் செய்து பயன்படுத்துகின்றனர். இந்த புதிய இணையதளம் இசிஐ நெட் கிட்டத்தட்ட நூறு கோடி வாக்காளர்களுக்கும் பத்து லட்சத்திற்கும் மேற்பட்ட வாக்குச்சாவடி நிலைய அதிகாரிகள், சுமார் பதினைந்து லட்சம் வாக்குச்சாவடி நிலை முகவர்கள் என அனைவருக்கும் பயனளிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.